வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து பணம் எப்படி சேர்க்கணுங்கிறத பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி காஃபி can investing னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த காஃபி can investing எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த காஃபி can இன்வெஸ்டிங்னா முன்னெல்லாம் share சர்டிஃபிகேட்டாக வரும். இப்போ தான் share சர்டிஃபிகேட்டை பேன் பண்ணிட்டாங்க. இந்த share சர்டிஃபிகேட்டை வந்து ஒரு பேப்பரில் தூக்கி போட்டுருவாங்க பழைய காஃபி கேனில். சம்டைம்ஸ் அந்த காஃபி can இருக்குன்னே மறந்துடுவாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த காஃபி கேனை திறந்து பார்த்து அந்த share சர்டிஃபிகேட் இருந்தால் அது பல வருஷங்கள் ஆயிருக்கும். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா வேல்யூ கம்ப்ளீட்டாக மாறிடும். இதை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். நான் வந்து ஒரு ஷேரை வாங்கி மறந்துடுங்க, பல வருஷங்கள் மறந்துடுங்க, அது ஏறி இறங்கி எப்படி எல்லாமோ ஸ்ப்ளிட் ஆகும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக நான் சொன்ன ஒரு இடத்துல இந்தியா சிமெண்ட்டு நான் இப்போ தான் அதை பேப்பராக மாற்ற போகிறேன். நூறு share வாங்கியிருந்தேன். அது நூறு ஷேராக தான் இருக்குது. நூறு ஷேராக முந்நூறு ஷேராக ஏதோ ஒன்று முந்நூறு share நினைக்கிறேன். முந்நூறு share வாங்கியிருந்தேன், பேப்பரில் இருக்குது. இப்போ தான் அதை மாற்றிட்டுருக்கேன் அந்த பேப்பர் share. அந்த முந்நூறு share வந்து நான் இருபது முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அது என்னென்னா, அது வந்து கம்பெனி சரியாக நடத்தலை அந்த ஓனர். அதை தூக்கி ஒரு சைடில் கிடாசிட்டாங்க. இருக்குன்னு எங்கேயோ ஒரு பேக் ஆஃப் the mind தெரியும். நிறைய பேருக்கு அது பேக் ஆஃப் the mind இருக்குன்னு கூட தெரியாது. எனக்கு தெரியும் பேக் ஆஃப் the mind அது இருக்குன்னு. அந்த கம்பெனி எங்கெல்லாமோ போய் மேலே போய் கீழே போய், எப்போதுமே நான் விற்க போவேன். எனக்கு அன்லஸ் பணம் தேவைன்னா தான் விற்பேன். இது மேலே கீழே போய் எங்கெல்லாமோ போய் இப்போ சடனாக வந்து ஏன்னா அந்த ஓனர் சரி கிடையாது. கம்பெனி விட்டுட்டு கிரிக்கெட்டு, செஸ்ஸு மற்ற எல்லாத்துலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பார். பண்ணிட்டு வச்சுருந்தேன். இப்போ வந்து அந்த கம்பெனியை ஆதித்ய பிர்லா வாங்க போகிறான். அது முந்நூற்றி தொண்ணூறுரூவா வரைக்கும் போச்சு, முந்நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் போச்சு. அதுக்கு மேற்த தட்டு எனக்கு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து பத்து பைசா ஃபேஸ் வேல்யூவில் எனக்கு நிறைய சிஎஸ்கே ஷேர்ஸும் கொடுத்தாங்க. அது கூட ஒரு share சர்டிஃபிகேட்டாக கிடக்கு. இன்றைக்கி அந்த சிஎஸ்கே ஷேர் வந்து இரநூறுவாவோ நூற்றி ஐம்பதாவோ விற்றுட்ருக்கு. டெஃபினட்டாக அது ஒரு நாளைக்கு பப்ளிக்காக போகும். அந்த பப்ளிக்காக போகிறது அந்த வேல்யூ நிறைய இருக்கும். ஸோ இப்போ அந்த முப்பது ரூபா share, இந்த டிவிடெண்ட்லாம் விட்டுருங்க. முப்பது ரூபா ஷேருங்கிறது வந்து இன்றைக்கி முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு இருக்குது. அதுக்கப்புறம் அந்த எக்ஸ் நம்பர் ஆஃப் சிஎஸ்கே ஷேர்ஸும் கிடச்சிருச்சு. இதை நடுவில் நான் அவசரப்பட்டு விற்றுருந்தேன்னு வைங்க, எனக்கு ஒன்றுமே கிடச்சிருக்காது. இந்த முந்நூறு இன்ட்டு நானூறுனா என்ன, நானூறுன்னு வச்சுக்கோங்க, மல்டிப்ளை பண்ணுறதுக்கு ஈஸி. ஸோ முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஆச்சு. நான் போட்டது மூவாயிரம் ரூபா. அந்த டிவிடெண்ட் கொடுத்துருப்பேன் ஏதாவது ஒன்று ரெண்டு இந்த ஏதாவது ஒரு வருஷத்தில். அது ஆனால் எப்போதும் நட்டத்தில் இருக்கிற கம்பெனி. அது முந்நூறு சிஎஸ்கேயே கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு இரநூறுவாய்க்கு போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு அறுபதாயிரம் ரூபா. ஸோ எனக்கு ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் வந்துருச்சு. நான் போட்டது ஒம்பதாயிரம் ரூபா, எனக்கு கிடச்சது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. இந்த கம்பெனி பல near death experience, corporate debt restructuring அது இதுன்னு போய் சிஎஸ்கே வந்து வேல்யூ அடிஷன் ஆகி இப்போ அது வந்து அந்த இந்தியா சிமெண்ட்ஸுங்கிறது ஆதித்ய பிர்லாட்ட கைக்கு போயிடுச்சு. இதே மாதிரி ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அந்த இந்த மெயின் ஸ்டோரி அதுதான். என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு லேடி வந்து அவங்க தாத்தா இறந்துட்டார். பில்லில் வந்து உனக்கு ஐநூறு ஷேரு எல்என்டி அப்படின்னு நான் உன்னை ரெண்டாயிரத்தி நாலில் வாங்கியிருக்கேன், அது உனக்கு பிரியான்னு எழுதியிருக்கிறார். அந்த share சர்டிஃபிகேட் இல்லை. இந்த பழைய ட்ரங்கை தேடி எடுக்கும்போது ஏதோ சம் பேப்பர் கிடச்சிருக்கு. அப்புறம் அவங்க எல்என்டிகிட்ட போய் விசாரிச்சிருக்கிறாங்க. எல்என்டிகிட்ட போய் விசாரிச்சும் போது அந்த ஐநூறு ஷேருங்கிறது நாலாயிரத்தி ஐநூறு share ஆயிடுச்சு. ஏன்னா எல்என்டி போனஸ் கொடுத்துருக்கு, ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கு. நாலாயிரத்தி ஐநூறு share இன்றைக்கி வந்து எல்என்டி இது என்ன வேல்யூ இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, அந்த ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் மட்டும் இல்லை, இந்த ஆர்டிக்கலில் அது இல்லை. எல்லா வருஷ டிவிடெண்ட்டையும் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஃபண்டுன்னு அவங்க வாங்க முடியும். அது டெஃபினட்டாக ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபாவது இருக்கும். சுமார் ரெண்டு கோடி ரூபா கிடச்சிருக்கும். தாத்தா எழுதி வச்சுட்டு போன ஐநூறு ஷேரு இன்றைக்கி ரெண்டு கோடி ரூபா ஆயிடுச்சு. நார்மலாக அந்த ஆர்டிக்கலில் டிஸ்கிரைப் பண்ண மாதிரி நீங்கள் ஈஸியாக வாங்க முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த வில்லை ப்ரொபேட் பண்ணணும். வில்லை ப்ரொபேட் பண்ணால் தான் அது பிரியாதுன்னு உங்களுக்கு தெரியும். பிரியாதுன்னு ப்ரொபேட் ஆனப்புறம் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து அந்த டூப்ளிகேட் ஷேரை இஷ்யூ பண்ணணும். அதுக்கு யாராவது ஒருத்தர் சூரிட்டி கொடுக்கணும். இந்த நாலாயிரத்தி ஐநூறு ஷேர் இவங்க பேரில் வந்துடுச்சு. இப்போ இவங்க ஒரு கேவைசி போடணும். அந்த கேவைசி போட்டு அதுக்கப்புறம் அந்த கேவைசியை இவங்க நாமினேட் பண்ணணும். இது வந்து share சமாதான் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் இருக்குது. ஸோ இப்போ வந்து கிளியராக பார்த்து வில்லை ப்ரொபேட் பண்ணி மற்றவங்க யாரெல்லாம் வில்லில் இருக்கிறவங்களோ அவங்களெல்லாம் நோ அப்ஜெக்ஷன் கொடுத்து இந்த வில்லை ப்ரொபேட் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆகிருக்கும். இதெல்லாம் முடிஞ்சப்புறம் அவங்க கையில் நாலாயிரத்தி ஐநூறு எல்என்டி share வந்திருக்கு. இந்த நாலாயிரத்தி ஐநூறு எல்என்டி ஷேரு இன்றைக்கி அந்த அம்மா கையில் ரெண்டு கோடி ரூபாய் கிட்ட வந்துருச்சு. அவங்க நிச்சயமாக எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க இந்த ரெண்டு கோடி ரூபா வந்து கையில் கிடச்சிதுன்னு.
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வில்லில் எழுதியிருந்தாங்கன்னு. வில்ல எழுதியிருந்தால் மட்டும் போகாது, இது வந்து அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு டிவிடெண்ட் வந்த ரெசிப்ட்டு ஏதாவது இருந்திருக்கும். அப்போ தான் அந்த ஃபோலியோ நம்பர் தெரியும். அந்த ஃபோலியோ நம்பர் இருந்தால் தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும் எவ்வளோ ஷேரு எப்போ எங்கே போச்சுன்னு. இதில் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, பணம் சம்பாதிக்கிறது, ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் ஒரு ஜெனரேஷனில் பண்ண முடியாது. இது வந்து ஒரு இன்டர் ஜெனரேஷன் திங்குன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இருபது வருஷத்துக்கு அவங்க மறந்ததுனால தான் அப்போ வந்து ஐநூறு ஷேரு நூறுரூவா இருந்தால் கூட அவர் ஐம்பதாயிரரூபா போட்டு மறந்தது தான் இன்றைக்கி ரெண்டு கோடி ரூபாய்க்கு, இன்ஃபேக்ட் ஐம்பதாயிரத்துக்கு கம்மியாக வாங்கியிருப்பார், ரெண்டு கோடி ரூபா ஆயிடுச்சு. இது எதுக்கு நான் உங்களுக்கு திரும்பி திரும்பி நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்று பெரிய பணம் ஸ்டாக் மார்க்கெட்டில் சம்பாதிக்கவே முடியாது. ரியல் பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது இந்த பிரியா சம்பாதிச்ச மாதிரி தான். பிரியா தாத்தா வாங்கினார், அது பிரியாவுக்கு யூஸ் ஆச்சு. நீங்கள் வாங்கிறது உங்கள் பசங்க ஒரு வயசு ரெண்டு வயசு இருந்து இல்லை அஞ்சு வயசில் இருந்தாங்கன்னா உங்கள் பசங்க அனுபவிப்பாங்க. இல்லை உங்கள் பசங்க ஆல்ரெடி சிக்ஸ்டீன் செவன்டீன் இயர்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா உங்கள் பேர பசங்க தான் அனுபவிப்பாங்க. ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி. அந்த பிஸ்னஸ் பல வருஷம் ஓடி சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தப்புறம்தான் உங்களுக்கு பணம் வரும். நார்மலாக ஒரு லார்ஜ் கம்பெனியில் போட்டிங்கன்னா கூட அந்த பிஸ்னஸ் பேட் டைமில் போனால் கூட ஒரு புது ஓனர் வந்து டேர்ன் அரவுண்ட் ஆகி அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகி நான் பார்த்துருக்குறேன். அதனால் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஒரு ஷேரை, லார்ஜ் கேப் ஷேரை வாங்கி ஹோல்டு பண்ணாதான் உங்களுக்கு இவ்வளோ காசு வரும். அஃப்கோர்ஸ் உங்களுக்கு முதல்ல எந்த ஷேரை வாங்கணும்னு தெரியும். ஒரு கடனில் இருக்கிற கம்பெனியை வாங்கிட்டு ஐயோ குத்துறதே குடையிறதுன்னீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. பட் பிரியாவோட தாத்தா அவங்களுக்கு ரெண்டு கோடி வச்சுட்டு போன மாதிரி நீங்கள் ரெண்டு கோடி உங்கள் பேர பசங்களுக்கு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஈக்விட்டியில் என்றைக்கெல்லாம் விழுறதோ ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு வாங்கி வச்சுட்டு போனீங்கன்னா முப்பது வருஷம் கழித்து அது பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். ரியலாக ஸ்டாக் மார்க்கெட்டில் சம்பாதிக்கணும்னா இதுதான் வழி. அதை விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாவது ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமாக நடக்காது. இது என் பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். நாங்கள் எங்கள் அப்பா ஸ்டாக் மார்க்கெட்டில் எயிட்டிஸ் போட்டதில் பல பணங்களை எடுத்து நான் பண்ண தப்புக்கெல்லாம் யூஸ் பண்ணப்புறம் கூட இன்னும் வள்ளல் மாதிரி கொடுத்துட்ருக்குது. இதே மாதிரி தான் உங்களுக்கும். நான் பல தடவை ஒத்துட்ருக்கிறேன், நான் ஓவேரியன் லாட்ரியில் தான் ஜெயித்தேன். ஆனால் நீங்கள் ஓவேரியன் லாட்ரியில் ஜெயிக்கணும்னா உங்கள் அம்மா அப்பா பண்ணியிருக்கணும், உங்கள் தாத்தா பாட்டி பண்ணணும், பண்ணலை. ஆனால் நீங்கள் கரெக்டாக ஸ்டெப் எடுத்து காஃபி can investing மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் பேர பசங்க நல்லா இருப்பாங்க. எங்கள் ஆஃபீஸில் தம்பி கேமரா பிடிக்கிற தம்பியாக இருக்கட்டும், எடிட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் அக்கௌண்ட் வாங்கி ஆயிரம் நூறு இரநூறுவாய்க்கு வாங்குறத கூட வாங்க வைக்கிறது கம்பல்சரி. இன்றைக்கி ஒரு மில்லிகிராம் தங்கம் ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு கூட இறங்கி இருந்தது, வாங்கினாங்க.
இது மாதிரி நீங்கள் சேர்த்து வச்சாதான் அவங்க பேர பசங்க நல்லா இருப்பாங்க. அதனால இதுதான் காஃபி can investing. இது யாராலையும் எப்போ வேணால் பண்ண முடியும். உங்கள் இந்த பிரியா கதையை சைடில் போடுறேன், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.